அன்பிற்குரியவர்களே, புத்தகத்தின் உலகத்தின் மூலம் உங்களில் நான் இன்று நாம் காணப்போவது இறையன்பு ஐஏஎஸ்ஸோட துரோகச் சுவடுகள் அப்படிங்கிற புத்தகத்தை பற்றி தான். இந்த புத்தகத்தில் என்ன சிறப்புனா, பதிமூன்று தலைப்புகளில் மனிதர்களுக்கு எவ்வாறெல்லாம் துரோகம் அளிக்கலாம், துரோகத்தை நம்ம எப்படி தப்பிச்சுக்கிறது, நம்ம எப்போவுமே விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய தகவல் சொல்லியிருக்காங்க. கற்காலம் முதல் தற்காலம் வரை இதுக்கு கற்பகவிநாயகம் மீது சொல்லுவாங்க மதிப்பு வழங்கியிருக்காங்க. அதில் அவங்க சொல்கிறாங்க, எல்லோரையும் நேசியுங்கள், சிலரை மட்டும் நம்புங்கள் அப்படின்ற அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஒரு புத்தகம் வாசிக்கும்படி, நேசிக்கும்படி, யோசிக்கும்படி, சுவாசிக்கும்படி இருக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கு உதாரணமாக இந்த புத்தகத்தை சொல்கிறாங்க கற்பகவிநாயகம் மீது சொல்லுவாங்க. வாங்க அந்த புத்தகத்துக்குள்ளே போகலாம். முதல் தலைப்பு, எப்போதும் எச்சரிக்கையாக இருங்கள். சுற்றி இருப்பவர்களையும் ஒற்றுப்பாக்க செய்ய வேண்டும், வேண்டியவர்களாய் நடிப்பவர்களையும் வேவு பார்க்க செய்ய வேண்டும் என்கிறது அர்த்தசாஸ்திரம். திருக்குறள் வந்து எல்லோர் மீதும் ஒரு கண் இருக்கட்டும் அப்படிங்கிறது திருக்குறள். மக்கள் வந்து எப்போதுமே ஆதாயத்தை நோக்கியே பயணிப்பார்கள், சுயநலமிக்கவர்கள் அப்படின்றாரு மார்க்ஸ். காந்தியடிகள் வந்து மக்கள் மனிதர்கள் மகத்தானவர்கள் அப்படின்றாங்க. மார்க்ஸையும் காந்தியடிகளையும் எங்கு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அறிகின்றவர்களே அறிஞர்களாக இல்லைங்க அப்படின்றாங்க இறையன்பு பேசுறவங்க. இந்த புத்தகத்தில் எச்சரிக்கை எப்போதும் எச்சரிக்கை அப்படிங்கிற தலைப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் தளபதியின் மூலம் அழிந்து போனதை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் சந்திரகுப்த மௌரிய சாம்ராஜ்யம் வந்து பதினைஞ்சாம் பதினைஞ்சாம் நூற்றாண்டில் ஆட்சி பண்ணியிருக்குது. மிகப்பெரும் படையும் பலமிக்கதான், உலகம் முழுக்க படம் இருந்திருக்குது. சந்திரகுப்தராலும் பிந்துசாரராலும் அசோகராலும் கட்டமைக்கப்பட்ட இந்த ஆட்சி. சாணக்கியர் என்ன சொல்கிறாருன்னா, எப்போதும் சந்தேகத்தோடு பாருங்கள் எதையும் அப்படின்னு சொல்லி அது பண்ணுறாங்க. அப்போ வந்து பிரகத்ரதா அப்படின்றவர் ஆட்சி பண்ணிகிட்ருக்காரு. அவரோட தளபதி புஷ்யமித்திரர் எப்போதும் புன்சிரிப்போட இருப்பாராம். ஆனால் உள்ளுக்குள்ள வந்து ரொம்ப ஒரு வஞ்சகம் மிக்கவர். அவர் வந்து இவர் படைத்த மன்னா உங்களோட படையை வந்து பார்த்து பெருமிதம் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறாரு. ஆனால் சாணக்கியர் என்ன சொல்கிறாருன்னா, எப்போதும் தேரிலோ யானையிலோ குதிரையிலோ ஏறி தான் முழு கவசத்துடனே படையணிப்பை பார்வையிட வேண்டும் என்பது சாணக்கியோட வாக்கு. ஆனால் அதையெல்லாம் மீறி இவர் நேரில் போய் படையணிப்பை பார்க்குறாரு. பார்த்துட்டு இறங்கும்போது சிறை சேதம் பண்ணி இந்த புஷ்யமித்திரர் வந்து அவரை கொண்டு அவர் மகனை வந்து ஆட்சி கொண்டு வர்றாரு. சேனாதிபதிங்கிற பதவியோடய அவர் ஆட்சி பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அக்னிமித்திரங்கிற ஒரு புத்தரை கொண்டு புதல்வனை கொண்டு வர்றாரு. ஆனால் அதுவுமே நின்று ஆட்சி பண்ண முடியல. அந்த அந்த மௌரிய பேரரசு வந்து சுங்கர்கள் வசம் சு சுருங்கி போனதை பண்ணுறாரு துரோகத்தால். அடுத்த தலைப்பு வந்து நீயுமா புரூட்டஸ். ஜூலியஸ் சீசர் வந்து ரோமபுரியை வலுமிக்கதாக்கி ஆட்சி புரிஞ்சிருக்காரு. அவங்கள்ட்ட வந்து கசியஸ் புரூட்டஸ் அப்படின்னு ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே பேராசமிக்கவராக இருந்திருக்காங்க. கசியஸ் வந்து எப்போதுமே ரோமபுரி மன்னர் ம பதவி மேலே ஆசையாக இருந்திருக்காரு. அப்போ புரூட்டஸ் வந்திருக்காரு. புரூட்டஸ் தான் ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்காரு ஜூ ஜூலியஸ் சீசருக்கு. ஒரு முறை ரோமபுரிக்கு ஒரு வரும்போது கசியஸும் புரூட்டஸும் அங்கே உள்ள பிரேட்டரை பற்றி, பிரேட்டர்னா மேயர் பதவி மாதிரி போல போல மேயர் பதவி மாதிரி உள்ளது. அதுக்கு அடி போடுறாங்க. ஆனால் வந்து ப்ரூட்டஸ் தான் அந்த பதவி கிடைக்கிது. அது கிடைச்ச உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஆட்சி பண்ணுறாரு. ஆனால் கசியஸுக்கு பொறுக்கலை. அவர் வந்து துரோகத்தை வந்து துரோகம் செஞ்சு அவரை வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு வந்து ஜூலியஸ் சீசரை. அதுக்கு வந்து இவரையும் உட உடந்தையாக்கிறார், புரூட்டஸையும் உடந்தையாக்கி ஒரு ஒரு நாள் அரசவைக்கு வரும்போது எல்லோரும் சேர்ந்து குத்தி கொள்கிறாங்க. அதில் வந்து ப ப இருபத்தி மூணு முறை வந்து குத்துவாவில் குத்துறாங்க எல்லாம் சேர்ந்து. கடைசியாக வந்து புரூட்டஸ் குத்துறாரு. அப்போ எல்லாம் தடுத்து பார்க்குறாரு ஜூலியஸ் சீசர், அதை தடுக்க முடியல. கடைசியாக புரூட்டஸ் குத்தும்போது நீயுமா குழந்தாய் அப்படின்னு சொல்லிட்டு குத்துற தடுக்கிற நிப்பாட்டி இறந்து போயிறாரு அப்படின்றாங்க. இப்போ இது வந்து ஒரு உடன் ஏன் ஜூலியஸ் சீசர் வந்து புரூட்டஸ் வந்து மகன் போல நினச்சிருக்காரு, நம்பியிருக்காரு. ஆனால் அவர் நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காரு. இப்படி நிறைய துரோகங்கள். வேலி மேய்ந்த வயல்கள் அப்படிங்கிற தலைப்பில் வந்து நாட்டை ஆண்ட பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவங்களுக்கு உடன் வாயிற்காவலராக இருந்த சத்வந்த் சிங் பீர் சிங் அப்படிங்கிறவங்களால சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அவங்க வந்து எப்படின்னா ஒரு வெளிநாட்டு ப டிவிக்கு ஆவணப்படம் பேட்டி கொடுக்கறக்காண்டி ஐரிஷ் நாட்டு டிவிக்கு அக்பர் அக்பர் சாலைக்கு நடந்து போகிறாங்க. நடந்து போகும்போது வாயிற்காவலரால் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. ஏன் சுட்டுக் கொல்லப்படுறாங்கன்னா, தங்க கோயில், அதாவது பஞ்சாபில் வந்து ஒரு சம்பவம் நடக்குது. அப்போ வந்து அது ஒரு இராணுவ நடவடிக்கை கொண்டிருக்க பொற்கோயிலில் அது கனத்த மாணவர் தான் எடுத்ததாக சொல்கிறாங்க. ஆனால் எடுக்கும்போது இது வந்து மனசை எல்லாருக்கும் அந்த அங்குள்ள மக்களை பாதிக்குது. இதை வந்து சத்வந்த் சிங்கும் பீன் சிங்கும் நேரில் போய் பார்த்து என்னென்னு கேட்குறாங்க. அது கேட்டதுக்கப்புறம் அவங்க மனசில் வன்மம் உண்டாயிருது. இதுக்கு காரணமான காரணம் இந்திரா காந்தி அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அதனால் வந்து அவங்க வந்து ஒரு பிளான் பண்ணி அந்த அக்டோபர் முப்பத்தி ஒன்றாந்தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கொலை பண்ணிடுறாங்க, சுட்டு கொன்றாங்க. எந்திர துப்பாக்கியால் சுட்டு கொன்றாங்க. அதுக்கப்புறம் இந்தோ திபெத்திய படை தீவிர வீரர்கள் வந்து ஒருத்தர் சுட்டு கொன்றாங்க, ஒருத்தர் வந்து அதுக்கப்புறம் எண்பத்தி ஏழில் என்னமோ தூக்கில் போடுறாங்க. இரு இருவருமே செத்து போயிடுறாங்க. ஆனால் வந்து உடன் இருந்தவராலேயே வந்து இந்திரா காந்தி சுடப்பட்டு கொல்லப்பட்டாங்க. அவங்க வந்து உறந்து பிறகு முதல் நாள் வந்து ஒரு சாலை எங்கள் கூட்டத்தில் பேசும்போது, நான் எப்போதும் போனால் இறந்து போகலாம், இறந்து போனாலும் என்னுடைய இரத்தத்தால் இந்தியா வளமிக்கதாக மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் அவங்க இறந்து போகிறாங்க. இது மாதிரி துரோகங்கள் பலவிதம். துரோகத்தை நம்ம தப்பிச்சுக்கிறோன்னா நம்ம என்ன செய்யலாம்? நம்ம ரொம்ப அதிகமாக யார்கிட்டையும் நம்பி எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடாது. நிறைய யோசிக்கணும், நிறைய வாசிக்கணும். Read today lead tomorrow அப்படிங்கிறோட இதோட உங்களை சந்திச்சிட்ருக்கேன். Keep reading, keep on reading. Better read next time. Thank you.